அனைவருக்கும் வணக்கம் கடுகா படம் இவர் சொன்னப்போ அது ஒரு ஃபீமேல் ஓரியண்டட் சப்ஜெக்ட்னு சொன்ன உடனே ஐ கிவ் மை சப்போர்ட் கண்டிப்பா நான் வந்து சப்போர்ட் பண்றதுக்கு வருவேன் நான் சொல்லியிருந்தேன் நானும் ட்ரெய்லர் பாக்குறேன் ட்ரெய்லர் பார்த்தோன்னே எனக்கு வந்து இந்த ஒரு நை லேட் நைன்டீஸ் ஏர்லி டூ தௌசண்ட்ஸோட இந்த லவ் ஃபீல் தான் எனக்கு கிடைச்சது அதாவது ஒரு கிராமத்துல ஒரு லவ் சப்ஜெக்ட் ஃபீமேல் ஓரியண்டட் லவ் சப்ஜெக்ட்னு உடனே எனக்கு அது பாக்குறப்போ ஓகே படம் கண்டிப்பா நல்லா இருக்கும் எனக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் ஜாஸ்தி ஆயிருச்சு சோ படம் ரிலீஸ் ஆக கண்டிப்பா நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சோ அதுக்கு வந்து டீமுக்கும் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் அதுதான் ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட்னாலே வந்து அது வந்து அது ஒரு தனியான ஒரு ஃபீல் கொடுக்குதுன்றதுனால என் சப்போர்ட் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும் சார் மீடியா எல்லாருமே தேங்க்ஸ் ஹீரோயின் அடுத்த ஆடியோ லான்ச் வரன்னு சொல்லி எல்லாரும் ஷூட்டிங்ல இருக்காங்க காலையில எல்லாரும் மெசேஜ் அனுப்பிச்சுட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும் மெசேஜ் காமிக்கிறேன் இன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட் சொல்லிட்டு ஹீரோ மெசேஜ் இன்னொரு ஹீரோ டபுள் சோ ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க வர முடியாத சூழ்நிலை தான் சோ டேரக்டர் எல்லாருமே ஆடியோ லான்ச்ல பெருசா கிராண்டா இன்ட்ரோ பண்ணலாம்னு ஒரு பிளான் பெரிய பெரிய சீஃப் கெஸ்ட் வரதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கோம் தேவசரி இன்வைட் பண்ணியிருக்கிறோம் முடிஞ்ச அளவுக்கு எங்களால முடிஞ்ச ப்ரொமோஷன் நாங்களும் பண்றோம் உங்களால முடிஞ்ச சப்போர்ட் நீங்களும் பண்ணுங்க சார் அவங்களுக்கு ஏதாவது ப்ரொமோஷன் அவங்க அடுத்த படங்கள்ல வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நடிப்போம் ஆல்ரெடி இந்த திருநெல்வேலி பாசில எல்லாம் அல்வா கொடுத்துட்டாங்கன்னு சொல்ற மாதிரி எங்க ஈரோடு சைடுல கடுக்கா குடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க கடுக்கன் காது குத்திட்டாங்க அப்படிங்கறது யார் யாருக்கு கடுக்கா குடுத்தாங்கன்னு ஹீரோ ஹீரோயின் ஹீரோ அப்படிங்கறது படம் பாக்கும்போது புரிஞ்சு வாய்ப்பு அமைஞ்சதுன்னா கண்டிப்பா நடிக்கலாம் நல்ல கதைகள் கிடைக்கும் போது கண்டிப்பா நடிக்கலாம் திரைப்படம்ப்போர்ட் பண்ணுணும் வந்து எனக்கு பெரிய விஷயம் ஆக்சுவலா தமிழ்நாட் நம்ம உன் ஓபனா சொல்லணும்னா நம்ம பெண்களை எந்த அளவுக்கு உயர்வா நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட பண்பாடு வெளியே தெரியும் ஆக்சுவலா அது தமிழ்நாட்டோட பண்பாடு எப்பயுமே அது ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து நம்ம டுவெல்த்து முடிச்சுக்கிறாங்க பட் அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது இன்க்ளூடிங் சுகாஷினி நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரில அவங்க ஒரு ஓட்டை ஓடினாங்க ஒரு பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு நானும் அந்த மாதிரிலாம் ஓடி இருக்கிறேன் நம்மளமா இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும்னு தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம் எல்லாத்துக்குமே ஒரு ஆதரவு குரல் கடுக்கா திரைப்படம் கொடுக்கும் இல்லை இல்லை நம்ம நீங்கள் எப்பயுமே அப்படி நினைக்கக்கூடாது ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விஷயத்தில் என்றைக்குமே என்ன நடக்குன்னு தெரியும் விக்டிமா ஆகிறவங்க தான் எல்லாருமே பட் கடுக்கா திரைப்படம் மூலியமா நான் பெர்சனலா சொல்லிக்கிறேன் பெண்களுக்கு எப்பயுமே ஆதரவாக கடுக்கா திரைப்படம் இருக்கும் சார் இது ஒரு ட்ரெய்லர் லான்ச் பண்ணி உங்களுக்கே புரிஞ்சிடும் இது ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம் லாஸ்ட் டைம் நம்ம பெரியார் ஒரு போஸ்டர் வச்சு தான் நம்ம பிளான் பண்ணி லான்ச் பண்ணியிருந்தோம் சுபா சார் டி அம்மா கிருஷ்ண சிவா சார்லாம் வந்திருந்தாங்க அது அதுதான் எங்கள் படத்தோட மெயின் கோரே அது என்ன ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி படம் சுவாரஸ்யமான காமெடி கலாட்டா படம் இது ஒரு அட்டகத்தி கலவாணி பேட்டர்ல இருக்கும் படம் ஃபுல்லா ஸோ ஆல்ரெடி படம் பார்த்தவங்க எல்லாம் சொல்லிட்டு போயிருந்தாங்க லாஸ்ட் ப்ரெஸ் மீட்ல எல்லாம் கண்டிப்பா ப்ரெஷ் ஷோ கண்டிப்பாக போடப்படும் அந்த டைம்ல நீங்களே உங்களுக்கே புரிஞ்சிடும் எந்த அளவுக்கு இது படம் ஹிட் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சிடும் கூடியவர்கள் அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிடுவோம் எல்லா டிஸ்கஷன் முடிச்சிட்டு பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்துக்குமே வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம் லாஸ்ட் டைம் நல்லா நம்ம படம் பாட்டு நல்லா ரீச் ஆயிட்டு இருக்குது தேவசரோட பாட்டு கடுக்கா படத்துல பாட்டு நல்லா ரீச் ஆயிட்டு இருந்தது சப்போர்ட் நீங்க குடுத்துட்டு இருக்கீங்க பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே இன்னைக்கு வழக்கம் போல நம்ம இன்னும் ரெண்டு போஸ்டர் லான்ச் பண்றோம் உங்க முன்னாடி லாஸ்ட் டைம் பார்த்திபன் சாரு ராமகிருஷ்ணன் சிவா சாரு எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணி ஒவ்வொரு போஸ்டர் லான்ச்சு பாட்டு ரீல் லான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த டைம் வந்து நமக்கு ஆக்டர் சுத்தி நாராயணன் சீஃப் கெஸ்டா வந்து இருக்கிறாங்க ஜெனிஷ் டிஸ்ட்ரிபியூட்டர் ஜெனிஷ் வந்து இருக்கிறாரு ஒவ்வொருத்தருக்கும் என்னோட ஒரு சின்ன இது தேங்க்யூ ஸோ மச் பசியில தமிழகம் கேள்விப்பட்டிருப்பீங்க சோஷியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன் ஒரு பத்து வருஷமா நாங்க இணைந்து செஞ்சுட்டு இருக்கிறோம் ஜின்னா முதலாயதும் சும்பாட்ட பள்ளி கண்ணன் ஆசன் ஆக்சுவலா என்னன்னா இது ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம் ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் பிரஸ் மீட்லயே கிடைக்க திரைப்படம் கொஞ்சம் ரீசண்டா ஒரு அரசு பேருந்து நிக்காம தன்னோட பள்ளி படிப்புக்கு முடி கரெக்டா எக்ஸாம் அன்னைக்கு ஒரு அரசு பேருந்து நிக்காம போயிடுச்சு சுகாசினி தான் அவங்க கரெக்டா அந்த பஸ் பிடிச்சு தமிழ்நாட்டுக்கே உற்சாகம் கொடுக்குற அளவுக்கு ஓடி அந்த பாஸ் பண்ணி போர்த் தேர்ட்டி மார்க் வாங்கியிருந்தாங்க ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள் ஸோ அவங்க வச்சு தான் இப்போ நம்ம வந்து ஒரு போஸ்டர் அவங்களும் ஒரு போஸ்டர் லான்ச் பண்ணுறாங்க நமக்கு ஃபர்ஸ்ட் போஸ்டர் லான்ச் பண்ணிடலாம்

कोले गए कुछ मिनटों में आ जाएगा हेलो टोटल बैक दिस मेरा निकल गया था और हेलो सर रेडी सर आओ रेडी सर आओ

தொடர்ந்து இன்னொரு போஸ்டி சு இன்னொரு போஸ்ட் லான்ச் பண்றோம் போ எக்கும் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அவங்களுக்கு சுபாசினி அவங்க வந்து ஒரு உற்சாகம் செய்யற மாதிரி ஒரு நம்பிக்கை விட்டுற மாதிரி அந்த வீடியோ எல்லாம் பார்த்திருக்கேன் சுபாஷினி அவங்க வைப்பாங்க ஆல்ரெடி பாத்துருப்பீங்க ஆக்சுவலா நான் மீடியாக்கு தான் நன்றி சொல்லணும் மீடியா மூலியமா எனக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சது இவங்க சுபாஷினிக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றதுக்கு கலாட்டா மீடியால இருந்து எல்லா மீடியா பிஹேவியர்ஸ்ல இருந்து எல்லாருமே இவங்களோட வீடியோ உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்பட்டுச்சு பட் அதை உதவி செய்யறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது அவங்களுக்கு வந்து ஒரு

ஒரு சின்ன ஹெல்ப் தான் ஒரு நம்பிக்கை தான் பரிசு கிடையாது ஒரு நம்பிக்கை கொடுக்குது என்னால முடிஞ்ச நம்பிக்கை ஓகேவா அனைவருக்கும் வணக்கம் விஜய் கௌரிஷ் மற்றும் இன்னொரு நண்பர் ஆதர்ஷ் ரெண்டு பேரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் இந்த கடுக்கா படத்தில் பார்க்க வாய்ப்பு கிடைச்சிது அவரோட முந்தைய ரெண்டு படங்கள் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம் அவரோட நாயாடின்னு ஒரு மூவி அண்ட் டே நைட் அப்படின்ற ரெண்டு படம் நாங்கள் எங்கள் கம்பெனி மூலம் ரிலீஸ் பண்ணியிருந்தோம் இதை வந்து விஜய் கௌரி சார் வந்து அவங்க கோ ப்ரொடியூஸ் பண்ணி அதை தூக்கி அடுத்த அளவில் கொண்டு வரணுன்ற போது சகல பிசினஸ் கன்சன்ட் சைட்ல போகும்போது எங்களையும் ஒரு அழைப்பு கொடுத்து பார்க்க வச்சாங்க நாங்கள் லெசர் எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு உட்காந்து பார்க்கும்பொழுது ரியலி ஒரு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஃபீல் குட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது காம்பாக்ட் பட்ஜெட்ல ஒரு ஜாலியாக அப்படியே ஒரு எயிட்டிஸ்ல போயிட்டு திரும்பி பார்த்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் ரொம்ப யதார்த்தமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தார் மிஸ்டர் விஜய் கோரி அப்புறம் அந்த ஃபீமேல் லீடுமே நல்லா பண்ணியிருந்தாங்க ஆதேஷ் அவரோட ரோல் நல்லா பண்ணியிருந்தாரு ரொம்ப லிமிடெட் கேரக்டர்ஸ் ரொம்ப ஜாலியாக நிறைய சாங்ஸ் நமக்கு இப்போது அந்த மாண்டேஜ் சாங்ஸை யூஸ் பண்ணுறதுன்றது பர்பஸ் ஃபுல்லாக எல்லாமே கூட சில இடத்துல இருக்கலாம் இதில் வந்து ரொம்பவே மேட்சிங்காக இருந்தது ரொம்ப கனெக்ட் பண்ணிச்சு நம்மளை ஸோ ஒரு டூ ஹவர்ஸ் நம்மளை வந்து ரொம்ப ஒர்த் வாட்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது ஸோ இப்போ ஒரு அடுத்த லெவல் மார்க்கெட்டிங் போகும்போதும் எங்களை மாதிரி பிஸ்னஸ் சைடில் இருக்கவங்க கிட்ட நிறைய பேருக்கு டிஸ்கஸ் பண்ணி எங்ககிட்ட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணார் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கவரேஜ் கொடுக்கணும் அப்படின்றதோட இருக்கும் ஸோ அதுக்காக ஒரு படத்தை எப்படி நானும் ஒரு டிப்பிக்கலாக நானும் ஒரு படம் அடிச்சிருக்கேன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் இந்த இண்டஸ்ட்ரியில் நான் லான்ச் ஆகிறேன் ஒரு ப்ராப்பராக லான்ச் ஆயிருக்கணும் அப்படின்றதுல விஜய் கௌரிஷ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார் அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஒரு ஒரு யங்ஸ்டராக இருந்து தன்னோட இளமையை தன்னோட கரியர் எல்லாத்தையுமே இதில் டெடிகேட் பண்ணி உள்ளே வந்துட்டு தன்னை ப்ராப்பராக லான்ச் பண்ணணும் அப்படின்ற அவரோட இந்த ஜேர்னியில் எங்களோட பங்களிப்பும் சின்னதாக இருக்குன்றது வெரி ஹாப்பி ஸோ தொடர்ந்து இந்த படத்தோட அடுத்தடுத்த மூமெண்ட்ஸ் நடக்க போகுது பிஸ்னஸ் சைட்லேயும் நாங்கள் எங்களோட சைடில் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ண தயாரா இருக்கும் ஒரு நண்பராகவும் அவருக்கு எங்களால் முடிஞ்ச என்கரேஜ்மெண்ட் பண்ண நாங்கள் தயாராக இருக்கும் ஊடக நண்பர்கள் உங்களோட சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கீங்க தொடர்ந்து அவரும் பிரஷ்மீர் யூனிக்காக ட்ரை பண்ணிட்டு பண்ணிட்டுருக்காரு புது முயற்சிகளுக்கு எப்பவுமே உங்களோட ஆதரவு இருந்துட்டு இந்த படமும் கண்டிப்பா ஒரு ஊடக ஷோ வரும்போது நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு நிறைய உங்களோட பாசிட்டிவ் விமர்சனங்களை கொடுப்பீங்க நம்புறேன் தொடர்ந்து நல்லபடியா நடக்கிறேன் தேங்க்யூ மரியாதை இருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன் என்னுடைய அருமை நண்பர் கௌரிஸ் அவர்கள் நடித்து வெளியே இருக்கக்கூடிய கடுக்கா திரைப்படம் வெற்றி பெற எல்லாமல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன் இவர் வந்து கடந்த ஒரு பத்து வருடமாக எனக்கு இணைப்பில் இருக்கிறாரு சினிமா துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணணும்னு சொல்லிவிட்டு கலைத்துறையில் இந்த உலகம் அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெரிய கப்பலில் வந்து ஒரு பெரிய பதவியில் இருந்தார் அந்த வேலையை எல்லாமே துச்சமான உதறி தள்ளிட்டு இந்த சினிமாவை தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறாரு சினிமாவோட மட்டும் இல்லாமல் இந்த சினிமா மூலமாக இந்த மக்களுக்கு ஏதாவது நடக்கணுமே சொல்லிவிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு உயிரி என்ன தலைவர் வந்து இந்த முயற்சி முன்னெடுத்திருக்காரு நான் என்னோடய பேர் பார்த்திங்கன்னா முகமது அலிஜின்னா பசியில்லா தமிழகம் சொல்லி நம்ம ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கிறோம் எங்கள் ட்ரஸ்ட்டோட்டி சேர்ந்து நிறைய அனாதைகள் ஆதரவில்லாத மக்கள் நிறைய பேரை மீட்டெடுக்கிறதுக்கு கௌரிஸ் வந்து நிறைய முயற்சி எடுத்திருக்காரு நான் பொதுவாக சினிமா துறையை சார்ந்தவன் கிடையாது நாங்கள் வந்து ஒரு சமூக ஆர்வலர் இந்த சமூகத்துக்காக அனாதைகளாக யாரும் இருக்கக்கூடாது அனாதையாக யாரும் இறக்கவும் கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னெடுத்து அவங்களுக்கான பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம நடிகர் கதாநாயகன் விஜய் கௌரிஸ் வந்து எங்கள் கூட ஒரு பத்து ஆண்டுகளாக இந்த மக்களுக்கான சேவைகளை நிறைய ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாரு ஸோ இந்த மாதிரியான ஒரு கலைஞர்கள் உருவாகும் போது இந்த சமூகத்துக்கு ஒரு நிறைய பயனுள்ளதாக அமையும் ஸோ இந்த கடுக்கா படத்துடைய ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க அது உண்மையிலே ரொம்ப அருமையாக இருந்துச்சு நான் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு இப்போ வர கா வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து அதாவது லோ பட்ஜெட் படம் அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடைகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது நிறைய பேருக்கு நிறைய வகையில் ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஆனால் கௌரிஸ்க்கு வந்து கண்டிப்பாக ப்ரமோஷன் தேவை அந்த ப்ரமோஷனுமே அப்படி அப்படின்னா யாருக்காவது ஒரு வாழ்வு கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி இந்த பள்ளி மாணவி நல்லா படிக்கக்கூடிய மாணவிக்கு ஒரு இரண்டு சக்கர வாகனம் வந்து அன்பளிப்பாக கொடுத்தாங்க இது வந்து ரெண்டு வகையில் எடுத்துக்கலாம் ஒன்று இவங்களுக்கான மக்கள்கிட்ட போய் சேர்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் எடுத்துக்கலாம் ரெண்டாவது அந்த வாய்ப்பு மூலமாக இன்னொரு குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக அமையும் அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய பயனுள்ளதாக அமையும்னு சொல்லிட்டு இந்த இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க சோ நம்மளுடைய கடுக்கா படத்துடைய ஹீரோ விஜய் கௌரிஸ் அவர் நடிச்சு வெளியே வரக்கூடிய இந்த படத்துக்கு பத்திரிகையாளராகிய உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் நீங்க கொடுக்கணும்னு கேட்டு மீண்டும் இந்த படம் வெற்றி பெற எல்லாம் மலை இறைவனை வேண்டிக்கொள்கிறேன் நன்றி வாழ்க வளமுடன் எல்லாருக்கும் வணக்கம் விஜய் கௌரிஸ் வந்து கடந்த பத்து வருஷத்துக்கு மேலே என்கிட்ட வந்து மார்ஷியல் ஆர்ட் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு அதாவது சிலம்பாட்டம் காலடி குத்துவரிசை இது போல் நம்மளுடைய பாரம்பரிய கலைகள்லாம் பயிற்சி பண்ணிக்கிட்டு வராரு பத்து வருஷமாக எனக்கு தெரியும் எல்லா விஷயங்களும் என் கூட ஷேர் பண்ணியிருக்காரு நிறைய சமூக சேவைகள் நம்மால் நமக்காகனு சொல்லி ஒரு என்ஜிஓ ஆரம்பிச்சு அதன் மூலமாக நிறைய சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு ஃப்யூச்சரில் வந்து இந்த இது போன்ற தற்காப்பு கலைகள் எல்லா மாணவர்களுக்கு வந்து இலவசமாக கிடைக்கணும் அப்படின்ற நோக்கமும் அவருக்கு இருக்குது அது சம்மந்தமாக என்ன நிறையா பேசியிருக்கிறாரு அது எல்லாத்துக்குமே நாம் வந்து முதல்ல ஒரு நிலையை அடையணும் அதற்காக தான் இந்த சினிமாவுக்குள்ளே வந்து நான் ஒரு நிலையை அடைஞ்சாதான் இந்த சேவையை தொடர்ந்து செய்ய முடியும்னு அந்த தான் அவர் முழு மூச்சை ஈடுபட்டுருக்கிறாரு கடுக்கா படத்துடைய ட்ரெய்லர் தான் இப்போ தான் நான் பார்த்தேன் மிக சிறப்பாக வந்திருக்குது ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தித்த விஷயங்களை மீண்டும் திருப்பி பார்க்குற மாதிரி அது மாதிரி நம்மளுடைய நண்பர்களோட பழகி நம்ம நம்ம கடந்து வந்த விஷயங்களை திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு நிறைய காட்சிகள் அதில் இருந்தது அதெல்லாம் படம் ட்ரெய்லர் வந்து மிக சிறப்பாக வந்திருக்குது இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் சங்கரும் மிகப்பெரிய வெற்றி அடைந்து அவருடைய சேவைகளை தொடரணும் அதற்கு உங்களுடைய ஆதரவு தான் தேவைப்படுது அவருக்கு ஆதரவு அளிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி பாட்டு ஹிட் மெயின் ரீசன் நம்ம படத்தோட மியூசிக் டைரக்டர் தேவசருக்கு நன்றி சொல்லுங்க லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரியே நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி இங்க வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் தேவசாருக்கு சொன்னோம் நாங்கள் போய் அப்ரோச் பண்ண எங்களுக்கு பாடி கொடுத்தாரு பிளஸ் இன்னொரு சிங்கர் பாட்டிருக்காரு கிரீஷ்னு சொல்லி அவரும் என்னோட ஃப்ரெண்ட் அவரும் நல்லா ரெண்டு சாங் பாடி பாடிருக்காரு அதில் ஒரு சாங் கிரீஷ் பாடி பாடியிருக்காரு அதுவும் நல்லா வந்திருக்கு ப்ளஸ் நம்ம டேரக்டர் முருகராசு அவர் அந்த கதையை சொல்லி நிறைய டியூன் போட்டோம் அதை ரெண்டு செலக்ட் பண்ணார். ரொம்ப சந்தோஷம் இதெல்லாம் நல்லா வந்திருக்கு கௌரிஷ்கோ ரொம்ப தேங்க்ஸ் நன்றி அனைவருக்கும் வணக்கம் நான் டான்ஸ் மாஸ்டர் ஹபீப் இந்த கடுக்கா திரைப்படம் அந்த படத்தில் நம்ம விஜய் கௌரி சார் ஹீரோவாக பண்ணியிருக்காரு நல்ல சமூக ஆர்வாக இவர் மேல் மேலும் படங்கள் நிறைய பண்ணணும் இந்த இந்த படம் வெற்றி அடையணும் நன்றி அப்படி பார்த்துருப்பீங்க இன்னைக்கு வந்து இன்றைக்கும் ஒரு ரீல் லான்ச் பண்ணுறோம் ஸ்டெப்ஸை சூப்பராக போட்டு நிறைய குழந்தைகள் அதை பார்த்து பாடி அதை ஆடி நிறைய இன்ஸ்டாவில் போட்டுகிட்டே இருக்கிறாங்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் தாண்டி போய்கிட்டு இருக்குது இன்ஸ்டாவில் வியூஸ் எல்லாம் ஸ்டெப்ஸ் வந்து ஹபி மாஸ்டர் நன்றி ரொம்ப நன்றி தேங்க்யூ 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 நான் மறுபடியும் மீடியாக்கு நன்றி சொல்லிக்கிறேன் மீடியா மூலியமா தான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஒரு உதவி செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் தெரிய வருது ஸோ எல்லா மீடியாக்கும் நன்றி சொல்லிட்டு சுபாஷ் அவங்க இன்னைக்கு எனக்கு லான்ச் பண்ண வந்து அது தான் நினைக்கிறேன் ஆக்சுவலா என்னோட நம்ம கடுக்கப்படுத்துற போஸ்ட் லான்ச் பண்ணதும் ஒரு என் பேர் சுகாஷினி திருப்பத்தூர் மாவட்டம் மானியம்பட்டி அடுத்த கொத்தக்கோட்டில் இருக்கிறேன் விஜய் கௌரி சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேன் எங்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்துருக்குறாங்க எதிர்பார்க்கவே இல்லை ஸ்கூட்டிலாம் கொடுப்பாங்களா அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் அவங்க படம் வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள் சார் இந்த நீங்க வாழ்க்கையில தேடிட்டுனான வாழ்க்கையை வந்து இந்த கிளிக் பண்றோம் இப்போ நம்ம লঞ্চ பண்ணிடலாம்மா அபாரத்துல இருந்தாங்க ஆல்ரெடி தேவாசரோட பாட்டு ஆல்ரெடி ஹிட்டா எல்லா சோஷியல் மீடியாலயும் ஹிட்டாகி ஓடிட்டு இருக்குது இப்போ மூணாவது அடியிலயும் லை லைட் எல்லாம் ஐடியா கொடுத்திருக்க மினச்சுந்தரம் சார் எல்லார்ட்டுமே தேவா சார் அப்படிங்கறத பார்த்தாரு அவர்လည်း கேக்க மாட்டார் கண்டிப்பா மீடியால பல விஷயங்கள் போயிட்டு இருக்குது எங்களால் முடிஞ்ச ப்ரமோஷன பண்ணனும் நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம் கடுக்கதெறி படம் இது ஒரு பெண்ணியம் சார் அந்த திரைப்படம் சொன்னே சுத்தி நான் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி நாங்கள் ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு கண்டிப்பாக நானும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க பார்த்திபன் சார் அம்மா கிருஷ்ண சிவா சார் எல்லாருமே நம்மளோட போஸ்டர்ஸு ட்ரெய்லர்ஸ் எல்லாம் லான்ச் இருந்தாங்க கூடிய விரைவில் ட்ரெய்லர் லான்ச் ஆக போகுது நெக்ஸ்ட் ஒரு டூ வீக்ஸ்குள்ளே ஒரு வாரமும் ப்ரொமோஷன் பண்ணிட்டு எங்களுக்கு ஆதரவா ஆனந்தன்னு கரெக்டா பண்ணி கரெக்டா பண்ணிடுறாரு அடுத்த ஆடியோ சொல்லியிருந்தோம் குடிய விரைவில் எல்லாத்துக்குமே இன்விடேஷன் அனுப்புகிறோம் ஆடியோ லான்ச்சுக்கு இன்னும் அடுத்த பண்ணலாம் ட்ரை புதுமையாட்டு உங்களோட ஆதரவு என்னைக்குமே இருக்கணும் பத்திரிகை நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி